அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று நம்ம பார்த்தோம். கணவனுடைய பிரச்சனைகளை பற்றி மனைவி ஏதோ கண்டுபிடிச்சிட்டாலோ, மனைவியினுடைய பலவீனங்களை பற்றி கணவன் ஏதோ கண்டுபிடிச்சிட்டாலோ, இதுக்கு மேல உன்னோட என்னால இருக்க முடியாது, நான் போறேன் அப்படின்னு சொல்லி இமீடியட்டா குவிட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இனிமே உங்களால என்னால குப்பை கொட்ட முடியாது அப்படின்னு சொல்ற டைலாக்ஸ். அப்பதான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையே நீங்க தான் அப்படின்னு மாத்தி மாத்தி பேசியிருப்பாங்க. ஆனா ஒருத்தருடைய பலவீனங்கள், மறைக்கப்பட்ட விஷயங்கள் தெரிய வரும்போது இனிமே வந்து கண்டிப்பா நான் உங்களோட இருக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்து அது உடஞ்சு போகிற பல்வேறு விஷயங்கள் அப்படிங்கிறத நோக்கும்போது ஸ்பை, ஒற்றர் வேலை, உளவு பார்க்கிற வேலை, துப்பறிகிற வேலையை செய்யாதீர்கள் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு கற்பிச்சு கொடுக்குது. அது எந்த மாதிரி அப்படிங்கும்போது தனக்குத்தானே கை சேதத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் துப்பறிதல். என்னோட வீடியோஸையே நிறைய பேர் வந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறவங்களும் உண்டு. சில பேர் என்னோட வீடியோஸை கண்டினியூஸா பார்த்து இவங்க எங்கேயாவது மாட்டுவாங்களா அப்படிங்கிறதுக்காகவே பாக்குறவங்களும் உண்டு. நான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சொல்றேன், நீங்கள் உங்களை வழிகேட்டின் பக்கம் திருப்பிக் கொள்ளாதீர்கள், நரக நெருப்பை தேடிக் கொள்ளாதீர்கள். அதனால என்னோட வீடியோஸை பார்க்காதீங்க. ஏன்னா இது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என்னால் உங்களுக்கு ஏதாவது நன்மை விளையுது அப்படின்னா இதை ப்ரொசீட் பண்ணலாம். ஆனால் துப்பறிகிற வேலைக்காக என்னுடைய காணொலிகளை நீங்கள் பார்ப்பீர்கள்னா அது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொன்னு, இந்த துப்பறிகிறது நான் கண்டுபிடிக்கிறேன் பாரு, கைக்கும் களவும் பிடிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரியான பல மனநிலைகள் பல குடும்பங்களை உடைக்கிறது, பல குடும்ப கட்டமைப்புகளை சிதைக்கிறது, ரொம்ப மோசமான பல விளைவுகளை ஏற்படுத்துது. அது என்ன மாதிரியான விஷயம், அதனுடைய தாக்கம் என்ன, துப்பறியலாமா கூடாதா, கையும் களவுமா பிடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு இந்த துப்பறிகிற புலிகள் இருக்காங்கல்ல, தங்களுடைய அறிவாற்றலை இந்த துப்பறிகிற வேலைக்காக அடுத்தவனை வந்து கண்டுபிடிச்சு பாதாள சாக்கடையில போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உளவியல். ஆக்சுவலா அவங்களுடைய உள்ளத்துல பாதாள சாக்கடை ஓடிக்கொண்டிருக்குது துப்பறிகிற போது. அது என்ன மாதிரி அப்படின்னு நமக்கு இங்க மிக தெளிவான சான்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. திருக்குரான்ல அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பன்னெண்டு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அதிகமாக சந்தேகம் கொள்வதை தவிர்த்து விடுங்கள், ஏனென்றால் சில சந்தேகங்கள் பாவமாக இருக்கின்றன, மேலும் துப்பறிவதில் ஈடுபடாதீர்கள் அப்படின்னு திருக்குரான் சொல்லுது. அப்ப துப்பறிகிறதுல ஈடுபடாதீங்கன்னு சொல்ற திருக்குரானுக்கு எதிராக நீங்கள் போர் தொடுத்தால் அல்லாஹ் உங்களுக்கு எதிராக போர் தொடுப்பான். சில சந்தேகங்கள் பாவமாக இருக்கின்றன. நீங்க இருபது சந்தேகம் வச்சிருக்கீங்க, அதுல பத்து சந்தேகம் பாவமாக இருக்கலாம், தப்பா நீங்க நினைச்சிருக்கலாம், அது எவ்வளவு பெரிய தீமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பின்னாடி விளக்கப்படுது. இந்த வசனத்திற்கு மௌலானா சையத் அபுல் அஹ்லா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தந்துள்ள விளக்கம் என்ன அப்படின்னா, மற்றவர் விவகாரங்கள்ல துருவி துருவி ஆராய்ச்சி பண்ணாதீங்க, மற்றவர்களிடத்துல குறைகள் இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு அது பின்னாடி போகாதீங்க, மற்றவர்களுடைய நிலைமைகளையும் விவகாரங்களையும் ஆராய்ஞ்சுக்கிட்டு திரியாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மற்றவர்களுக்கு கேடு விளைவிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்துடன் இதுல ஈடுபட்டாலும், அவநம்பிக்கை, சந்தேகம் இதனால உந்தப்பட்டு செயல்பட்டாலும், வெறுமனே தன்னுடைய ஆர்வத்தால இதை செஞ்சாலும், ஆஹ் அவங்களோட கியூரியாசிட்டி அதை தனிச்சு கொள்றதுக்காக இதை செஞ்சாலும், இந்த எந்த வகையில இதை செஞ்சாலும் இஸ்லாமிய ஷரியத்தில் இந்த செயல் தடை செய்யப்பட்டு இருக்கிறது. அண்டர்லைன் பண்ணி நான் சொல்றேன், நீங்கள் துப்பறியக்கூடிய ஒன்று, துருவி துருவி ஆராயக்கூடிய ஒன்று, ஏதோ ஒன்றை கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்து தேடக்கூடிய ஒன்று, நீங்க என்ன காரணம் கற்பிச்சாலும் அது ஷரியத்துல தடை. அப்ப ஷரியாவை மீறி நீங்க தடை செய்றீங்கன்னா நீங்க ஒரு முஸ்லீமா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மற்றவர்களுடைய நிலைமைகள் மீது திரை விழுந்திருக்க அந்த திரையை கிழித்து பார்ப்பதும் திரைக்கு பின்னால் இருப்பதை எட்டி பார்ப்பதும் நம்பிக்கையாளனுக்கு அழகல்ல.
எவரிடம் என்ன குறை இருக்கிறது, எவரிடம் என்ன மாதிரியான பலவீனங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள முயல்வது, மற்றவரின் தனிப்பட்ட கடிதங்களை படிப்பது, மற்றவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை எட்டி நின்றவாறு காது கொடுத்து கேட்பது, அண்டை வீட்டார்களின் இல்லங்களில் எட்டி பார்க்கிறது, அடுத்தவர்களின் குடும்ப வாழ்க்கை பற்றியும் தனிப்பட்ட விவகாரங்களை பற்றியும் பல வழிகளில் துருவி துருவி ஆராய்வது ஆகிய அனைத்தும் மிகவும் மோசமான ஒழுக்கக்கேடு. அண்டர்லைன், மோசமான ஒழுக்கக்கேடு. இதன் மூலம் விதவிதமான குழப்பங்களும் சீர்கேடுகளும் தான் விளையுமே தவிர, நீங்க ஏதாவது ஒரு நல்ல நியத்து வச்சிருந்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது ஷரியாவில தடை செய்யப்பட்டிருக்கு. இது இஸ்லாத்தில் மிக தெளிவாக உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. துப்பறியாதீர்னு சொல்லப்படுகிற இந்த வசனத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இந்த சைக்காலஜி இது அப்படின்னு சொல்லி நமக்கு இவ்வளவு அருமையான விளக்கம் இங்கு தரப்படுகிறது. அப்படின்னா நீங்க ஆஹ் மற்றவர்களுடைய விஷயங்கள் மீது திரை விழுந்திருக்கு. அல்லாஹ் சொல்றான், மறுமையில ஒரு காட்சி விளக்கப்படுது. அப்ப அங்க போயிட்டு இந்த குற்றமெல்லாம் நீ செஞ்சியா அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது, ஆமா நான் இந்த குற்றமெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் நினைச்சானா தொலைஞ்சு அன்னைக்கு அவ்வளவுதான். அல்லாஹ் ரெக்கார்டு நோட்டை திறந்துட்டான், பார்த்துட்டான், எல்லாத்தையும் பட்டியல் போட்டு சொல்லிட்டான். இனிமே நம்ம நம்மளுடைய கேவலத்தை யாராலும் தடுக்க முடியாதுன்னு தலை குனிஞ்சு என்ன ஆக போதோ அப்படின்னு நிற்கும் போது பக்கத்துல கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, அழகா ரகசியமா சொல்லுவானா, பூமியில உன்னுடைய தவறுகளை, உன்னுடைய பலவீனங்களை, உன்னுடைய குற்றங்களை மற்றவர்களுக்கு தெரியாமல் ஒரு திரையை போட்டு நான் மறைச்சு வச்சிருந்தேன். பூமியிலேயே நான் உன்னை காப்பாத்துறதுக்காக, உன் கண்ணியத்தை காப்பாத்துறதுக்காக மறைச்சு வச்சிருந்தேனே, நான் மறுமையில் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு நினைச்சியான்னு சொல்லி உன்னை மன்னிச்சிட்டேன், என்னென்ன காரணங்களுக்காக உன்னை மன்னிச்சிட்டேன், நீ சொர்க்கத்துக்கு போன அல்லாஹ் சொன்னானா. சுப்ஹானல்லாஹ், இறைவன் கருணையாளர்களுக்கு எல்லாம் கருணையாளர். அப்படி தன்னுடைய நல்லடியார்கள் மீது இறைவன் திரை, அவருடைய செயல் மீது என்ன காரணம் அது இறைவனுக்கு தான் தெரியும், திரை விழுக செய்திருக்க அந்த திரையை கிழித்து பார்ப்பது, திரைக்கு பின்னால் இருப்பதை எட்டி பார்ப்பது நம்பிக்கையாளனுக்கு அழகு இல்லை. இப்ப அண்டர்லைன் மறுபடியும், இப்ப நம்பிக்கையாளராக நம்ம இருக்கோமா இல்லையா, அல்லாவை நம்புறோமா இல்லையா, அல்லாஹ் போட்டிருக்கிற திரையை வந்து நம்ம கிழிக்க பாக்குறோம் அப்படின்னா இது அல்லாஹ்வுக்கு எதிரான போர் அப்படிங்கிறதுனாலதான் இஸ்லாம் இதை மிக அழகாக வன்மையாக ரெண்டு விதத்திலையும் இதை வந்து தெளிவாக எடுத்துரைக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தங்களுடைய உரையில துப்பறிதலை பத்தி சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாள நாவளவில் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கிற மனிதர்களே, வாய் அளவுக்கு தான் ஈமான், ஏன்னா அது இதயத்துக்குள்ள இறங்குறது கிடையாது, செயல் வடிவத்துக்கு வர்றது கிடையாது. ஆனா பேசுற சட்டத்தை பாருங்க, உலக சட்டம் பேசுறது. இந்த துப்பறிகிற ஆட்களை பற்றி ரசூல்லா சொல்றாங்க, இன்னும் உங்களின் இதயங்களில் இறைவன் மீதான நம்பிக்கை இறங்கவில்லை. இறைவன் பாதுகாக்கட்டும். முஸ்லிம்களின் மறைவான நிலைமைகளை அறிவதில் முனைப்புடன் இருக்காதீர்கள். ஏனெனில் எவரொருவர் முஸ்லிம்களின் குற்றம் குறைகளை அறிந்து கொள்வதிலும் பலவீனங்களை தெரிந்து கொள்வதிலும் துப்பறிவதிலும் துருவி துருவி ஆராய்ந்தறிவதிலும் எந்நேரமும் ஆர்வத்துடன் இருப்பாரோ. நான் பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், எந்நேரமும் இதே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரியான துப்பறிகிற ஆட்களுக்கு. ஏன்னா மூளை பரபரப்பா இருக்கும், இப்ப என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு இன்னைக்கு என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து அவங்களுடைய ஆஹ் மூளை அவ்வளவு ஆர்வமாக இருக்கும். எந்நேரமும் ஆர்வத்துடன் இருப்பாரோ அல்லாஹ் அவருடைய குற்றம் குறைகளை துப்பறிவதில் ஈடுபட்டு விடுவான். இறைவன் பாதுகாக்கட்டும். அல்லாஹ் எவருக்கு பின்னால் தன்னுடைய கவனத்தை குவிக்கிறானோ அவனுடைய வீட்டில் இழிவையும் கேவலத்தையும் விட்டு விடுவான். எவ்வளவு மோசமான விளைவுன்னு பாருங்க. நீங்க ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்காக, யாரையோ காப்பாத்துறதுக்காக, யாரையோ தக்க வச்சுக்கிறதுக்காக, எதையோ அடைவதற்காக, உங்கள் உள்ளத்தினுடைய சந்தோஷத்திற்காக அல்லது உங்கள் உள்ளத்தினுடைய நிம்மதிக்காக ஏதோ டாட் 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 ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க துப்பறிறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை துப்பறிய ஆரம்பிச்சிருவான். நீங்க இன்னொருத்தரோட குற்றம் குறைகளை தொடர்ந்து துப்பறியறதுல ஆர்வம் கொண்டிருப்பீங்கன்னா அல்லாஹ் உங்களுடைய குற்றங்களை துப்பறியணும் அப்படின்னு கவனத்தை குவிச்சிட்டான் அப்படின்னா உங்களுடைய வீட்டுல கேவலத்தையும் இழிவையும் தான் அல்லாஹ் விட்டுட்டு போவான் அப்படின்ற ஒரு பெரிய எச்சரிக்கை ரசூலுல்லாஹ் செய்யறாங்க.
இது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு நன்மையை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எவ்வளவு பாடுபடுறோம், எவ்வளவு அமல்கள் செய்யறோம், எவ்வளவு இழக்கிறோம், எவ்வளவு தியாகங்கள் செய்யறோம், எவ்வளவு கண்ணீர் சிந்துறோம், அத்தனையும் அழிஞ்சு போச்சு. ஏன்? அல்லாஹ்வினுடைய செயலுக்கு எதிராக போறது கொடுக்கிற ஒரு விஷயம் இந்த துப்பறிதல். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மக்களின் மறைவான நிலைமைகளை அறிந்து கொள்வதில் முனைப்புடன் இருந்தீங்கன்னா அவற்றை குறித்து துப்பறிவதிலும் துருவி துருவி ஆராய்வதிலும் ஈடுபடுவீர்கள் என்றால் அவர்களை வழிகெடுத்து விடுவீர்கள். நீங்க வழிகேட்டிலிருந்து ஒருத்தரை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக, உங்கள் கணவரை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக அல்லது உங்கள் மனைவியை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக துருவி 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 ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா கிணத்து ஓரமா நிக்கிறவரை பிடிச்சி கிணத்துல நல்லா தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கிற மாதிரி அவங்கள நீங்களே என்ன செய்வீங்க, வழிகெடுத்து விடுவீர்கள், அல்லது குறைந்தபட்சம் வழிகேட்டின் பக்கம் முழுசா தள்ளி விட்டுருவீங்க. அவன் இப்பதான் அந்த யோசனையில இருப்பான், அவனோட நெகட்டிவ் மெசேஜஸ் பார்க்கும்போது, அவனோட வழிகேடுகளை பார்க்கும்போது. அப்போ அது இன்னும் தொடர்ந்து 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 துப்பறிஞ்சா என்ன ஆகும்னா, ஒண்ணு வழிகேட்டுல முழுசா தள்ளிடுவீங்க, இல்ல வழிகேட்டின் பக்கம் தள்ளி விட்டுருவீங்க. எவ்வளவு ஒரு ஒரு எவ்வளவு ஒரு உன்னதமான அறிவிப்புகள் பாருங்க. உளவியலோடு சேர்த்து இஸ்லாம் எவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கு பாருங்களேன். உங்களில் எவரேனும் ஒருவர் இன்னொருவரை பற்றிய எவருக்கும் தெரியாத மறைவான குறைபாடு ஒன்றை பார்க்க நேரிட அதன் பிறகு அவர் அதை குறித்து எவரிடம் சொல்லாமல் மறைச்சிருவாரு அப்படின்னா, இப்போ நீங்க இன்னொருத்தவங்களுடைய ஒரு மறைவான ஒரு குற்றத்தை பாக்குறீங்க, வெளியில யாருக்கும் அது தெரியாது, ஆனா நீங்க அப்படியே அதை மறைச்சிடுறீங்க அப்படின்னா அது உயிரோடு புதைக்கப்படவிருந்த பெண் குழந்தையை மரணத்திலிருந்து காப்பாற்றியதற்கு சமம். சுப்ஹானல்லாஹ். இதை படிக்கும் போது நான் ரொம்ப எமோஷனல் ஆகி படிச்சேன். ஒருத்தவங்களுடைய குறையை நம்ம மறைக்கிறோம் அப்படின்னா, வெளியே சொல்லாம அதை மறைச்சிடுறோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு நன்மைன்னு பாருங்க. அப்ப குற்றம் தான், தப்பு தான், பலவீனம் தான், வழிகேடு தான், ஆனா அதை மறைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இறைவன் எவ்வளவு பெரிய ப்ராஜெக்டை வச்சிருக்கிறான், அந்த உள்ளத்தை எப்படி பக்குவப்படுத்துறான் அப்படிங்கிற விஷயம், அல்லாஹ்வை நம்புதல் அப்படிங்கிறத எவ்வளவு உறுதிப்பாடோட இறைவன் பாக்குறான் அப்படிங்கிறதுக்கான விஷயம் தான் இந்த விஷயம். அப்போ புதைக்கப்படவிருந்த பெண் குழந்தையை காப்பாத்தணுமா அல்லது புதைக்கப்படுவதற்காக கொண்டு போன பிள்ளை குழிக்குள்ள தள்ளிவிடணுமா, இதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இனி துப்பறியலாமா துப்பறிய கூடாதா அப்படிங்கிறத இனி செய்யக்கூடியவர்கள் முடிவு பண்ணிக்கணும். தீமைகள், தீய செயல்களை பொறுத்தவரை அவற்றை திருத்துவதற்கான பாதை உளவு பார்ப்பதோ துப்பறிவதோ கிடையாது. நேரடியா ஒருத்தன் குற்றம் செய்யறான்னா அவனுக்கு நேரடியான தண்டனை. ஆனா மறைமுகமா இருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு, இன்னும் அல்லாஹ் வெளிப்படுத்தல அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் பொழுது அதை உளவு பார்த்தோ துப்பறிவதோ அதனுடைய தீர்வு ஆகாது. கற்பித்தல், போதித்தல், அறிவுரை கூறுதல், அறிவுறுத்துதல், மக்கள் கருத்தை வார்த்தெடுத்தல், மக்களின் கூட்டு பயிற்றுவிப்பு போன்றவற்றின் வழியாகத்தான் ஒரு தூய்மையான சமூக சூழலை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் இதை மாற்ற முடியும், சீர்படுத்தவும் முடியும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் கடைசி வரைக்கும் பரப்புரை செஞ்சாங்க. அந்த பரப்புரையை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர்கிட்ட கொடுத்து உருவாக்க சொல்லிட்டு போனாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒளி விளக்குகளை உருவாக்க சொன்னாங்க. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. என்னன்னா, அப்ப அவங்க அரசரா இருக்காங்க, அமீருல் முஃமினீன், நம்பிக்கையாளர்களின் தலைவராக இருக்கிறாங்க. ஒரு இரவுல நகர்வலம் போயிருக்கிறார். நகர்வலம் போயிருக்கும் போது ஒரு வீட்டுல இருந்து பாட்டு சத்தம் வருது. ஒரு மனிதர் உற்சாகமா பாடிக்கிட்டு இருக்கிற ஓசை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. உடனே அந்த வீட்டோட சுவத்துல ஏறி எட்டி பார்த்திருக்காங்க. அங்க பாட்டு பாடி இருக்காங்க, ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா. அப்போ ஃபுல்லா வந்து குடி, மது, மது போதை, மாது போதை, பாட்டு போதை எல்லாம் நடந்துட்டு இருக்குது. பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இறைவனின் எதிரிய, அந்த வீட்டு ஓனர்கிட்ட போய், இறைவனின் எதிரியே நீ வலிந்து இறைவனின் கட்டளைகளுக்கு மாறு செய்தாலும் அவன் உன்னை அம்பலப்படுத்த மாட்டான்னு நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
அப்ப அந்த மனிதர் பதில் சொன்னார், அமீருல் முஃமினீன், நம்பிக்கையாளர்களின் தலைவரே, அவசரப்படாதீர்கள். நான் ஒரு பாவம் செய்திருக்கின்றேன் எனில் நீங்கள் மூணு பாவம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. துப்பறியாதீர் என்று அல்லாஹ் தடை செய்தான், ஆனால் நீங்களும் அந்த தடையை மீறி துப்பறிஞ்சிருக்கிறீங்க. மக்களின் வீடுகளுக்குள் அவற்றின் வாயில்கள் வழியாக செல்லுங்கள் என்று அல்லாஹ் ஆணையிட்டான், நீங்களோ காம்பவுண்ட் சுவர் மேல ஏறி எட்டி பார்த்திருக்கிறீங்க. உங்கள் இல்லங்களை தவிர மற்றவர் இல்லங்களுக்குள் இல்லத்தாருக்குள் நுழையும் பொழுது அனுமதியை பெறாமல் நுழைய வேண்டாம்னு அல்லாஹ் ஆணையிட்டிருக்கிறான். நீங்க அனுமதியே பெறாம என் வீட்டுக்குள்ள வந்திருக்கிறீங்க. இப்ப மூணு பாவத்தை செஞ்சிருக்கீங்க, நான் ஒரு பாவம் தான் செஞ்சேன், நீங்க மூணு பாவம் செஞ்சிருக்கிறீங்களே அப்படின்னு அவர் கேட்கிறார். இந்த பதிலை கேட்டதும் உமர் அலி அல்லாஹ் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்றாங்க. அந்த மனிதருக்கு எதிராக எந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் எடுக்கல. அதே சமயம் இனிமேல் தம்மை திருத்திக் கொள்வதாகவும் நேர்வழியில் நடப்பதாகவும் அந்த மனிதருடன் வாக்குறுதி பேசி பெற்றுக்கொண்டாங்க. இப்படி ஒரு விஷயம் எவ்வளவு அழகான படிப்பினையாக இருக்கு பாருங்களேன். என்றால் அன்போடு என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த செய்தியை பதிவு செய்யறேன், துப்பறியாதீர்கள். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் மிகப்பெரிய துப்பறிதலில் இருந்தேன். அப்போ அஹ் நிம்மதி போச்சு, அஹ் எந்த விதமான ஆஹ் ஒரு சந்தோஷமான செயல்களையும் செய்ய முடியல, எந்த செயல்கள் செஞ்சாலும் அதுல நிம்மதி அடைய முடியல. Tension tension tension, all time tension அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கு. அப்படியான ஒரு வாழ்க்கை சூழல், நான் சந்திச்ச சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே அப்படி இருந்துச்சு. ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மாதங்களாவது அப்படி நான் நிம்மதியே இல்லாம உழண்டு கொண்டிருக்கக்கூடிய ரெண்டரை ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சமயம், அந்த சமயத்துலதான் இந்த கட்டுரையை நான் படிச்சேன். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி படிச்ச கட்டுரையை இப்போ வந்து நான் எடுத்து மறுபடியும் தேடும் போது கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ், இது யாராவது ஒருவரையாவது நிம்மதியாக்கும் என்றால், யாராவது ஒருத்தருடைய துப்பறிதலிலிருந்து அவங்களை விடுதலை செய்யும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அதுக்காக தான் இந்த பொழுது அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் சமரசம் அப்படிங்கிற இந்த புத்தகம் ஐஎஃப்டியினுடைய வெளியீடு, நான் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பெரும்பாலும் வாங்கி வச்சிருப்பேன். எனக்கு பல சமயம் டவுட்ஸ் வரும்போது அந்த ஆய்வு கட்டுரைகள் எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த புத்தகத்தை உருவாக்கியவர்கள், இதை எழுதியவர்கள், இதை வெளியிட்டவர்கள், இந்த பணிகளை நம் கைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் அத்தனை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த சமரத்தின் சமரசத்தினுடைய இந்த கட்டுரை என்னை வந்து அன்னிலிருந்து அது பிறகு துப்பறியறதை நான் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் கூட ஆஹ் எது என்னை நிம்மதியற்று செய்ததோ அந்த துப்பறிதலில் ஈடுபடுவதிலிருந்து நான் தவிர்த்து கொண்டேன். இறைவன் எனக்கு நேர்வழியை தந்துவிட்டான். இறைவனுக்கு நான் நிறைய நன்றி செலுத்தினேன். அப்படின்னா அந்த பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். துப்பறியாதீர்கள். அல்லாஹ்வை நம்பி அவனுடைய புறத்துல ஒப்படைச்சிட்டு தொடர்ந்து துவாக்கள் செய்யுங்க. தொடர்ந்து அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க எந்த விஷயத்தை நாடுறீங்களோ அந்த விஷயம் சார்ந்து அல்லாஹ்வை நெருங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கே எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மை அல்லாஹ் தருவான். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை விட பல கோடி மடங்கு நன்மையை தருவான். அதுக்கான சூழ்நிலைகளை அவன் உருவாக்குவான். நம்புங்கள், அல்லாஹ்வை நம்புங்கள், டவுட்டே இல்லாம நம்புங்க. அதனால இந்த ஸ்பை வேலை பார்க்கறது, ஒற்றர் வேலை பார்க்கறது, உளவுத்துறை வேலை பார்க்கறது, துப்பறிகிறது, துருவி துருவி ஆராயிறது, இந்த துப்பறியும் புலிகள், ஆஹ் துப்பறியும் சாம்பு அப்படின்ற கட்டுரையெல்லாம் தொடர்ந்து வரும். அந்த கதையெல்லாம் ஆஹ் படக்கதைகள் அப்படின்ட்டு அந்த மாதிரி துப்பறியும் சாம்பு வேலை பார்க்காதீங்க. ஆஹ் அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு முஃமின்களாக ப்ரமோஷன் ஆகிறதுக்கு என்ன செய்யறதுன்னு ஒவ்வொரு முஸ்லீமும் யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனால இந்த கட்டுரை ஒரு இதை விட சிறப்பாக நம்ம சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், ரசூலா என்ன சொல்லியிருக்காங்க, உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்க உளவியல் என்ன அப்படிங்கிற அத்தனையும் இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா தயவு செய்து துப்பறியாதீர்கள். குறிப்பா என்னோட வீடியோஸ்ல என்னை குற்றம் பிடிக்கிறதுக்காக தயவு செய்து அவற்றையெல்லாம் செய்யாதீர்கள். அது உங்களுக்குத்தான் கேடே தவிர எம்மை அது எந்த விதத்திலையும் பாதிக்காமல் இறைவன் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். அதனால ஆஹ் இந்த சமூகம், இஸ்லாமிய சமூகம் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு இருந்து சுவனத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்கான ரசூல்லாவினுடைய பிரச்சாரர்களாக நம்ம வேலை செஞ்சு கொண்டிருக்கும் போது அவற்றில் அனைவரும் இணைந்து பயணிப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அனைவருக்கும் தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.